Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம கதம்ப சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இந்த ஒன் வீக்கில் வாங்கின காய்கறிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் இருந்தது. அதை ஆட் பண்ணி வேஸ்டேஜ் ஆகாமல் டேஸ்டியான முறையில் எப்படி மேக் பண்ணுறதுங்கிறத இந்த ஷார்ட்ஸில் பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஆன் பேனில் முக்கால் பக்குவத்தில் நான் பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் விட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவோட இருந்திருந்த காய்கறிகளை நான் கட் பண்ணி ஆட் பண்ணி அதோட ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி கிளறி விட்டுட்டேன். உப்பு ஆட் பண்ணும்போது ஆயில் குறைச்சி எடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் மூணும் ஆட் பண்ணி ஆயிலில் பட்டு கிளறி விட்டுருங்க. இப்போ பச்சைத்தன்மைங்கிறது கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்துடும். வேக வச்ச பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு குக்கர் கவர் பண்ணி சவுண்ட் கேட்டோன்னே ஆஃப் பண்ணி அதே ஹீட்லேயே விட்டுருங்க. காரணம் என்னென்னா இது கேஸ் சேவிங்ஸ்க்கு வசதியான முறையில் இருக்கும். பேன் எடுத்து நல்லெண்ணெய் விட்டு பெருங்காயத்தை பொரிய விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, வெந்தயம் நாளையும் ஆட் பண்ணி சாம்பாரையும் ஆட் பண்ணி இப்போ புளித்தண்ணியவும் ஆட் பண்ணிடுறோம். காய்கறிகள் வதங்கி இருக்கும் போது நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ணி வேக விட்டோம்னா காய்கறிகள் வேகாதுங்க. அதனால் வேக வச்சதுக்கு அப்புறம் புளித்தண்ணி ஆட் பண்ணி வே கல கிளறி விடுங்க. கரெக்டான.